அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம நிறைய சம்பவங்களை பார்க்க போகிறோங்க. பிளிங்கன் அவர்கள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் சீனாவுக்கு போவார்னு பார்த்தா இன்றைக்கி போய் எங்கள் காலடி வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள், அமெரிக்காவுடைய செனட்டில் மிகப்பெரிய விவாதம் நடத்தப்பட்டு அதுக்கப்புறம் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அந்த விவாதத்தை பற்றி பெரிய அளவுக்கு பேச போகிறோம். அது இல்லாமல் Isreal வந்து மிகப்பெரிய ஒரு திட்டத்தை தீட்டியிருக்காங்க. அதுக்கு அமெரிக்கா ஒப்புதல் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ரஃபா பகுதிக்குள்ளார நுழைய போகிறாங்க. அதுக்கான திட்டங்கள் இறுதி வடிவில் இருக்காங்க. இதுவரை இல்லாத அளவுக்கான தாக்குதல் ஹெஸ்புல்லா மீது தாக்குதலை நடத்தியிருக்காங்க. நேற்று நடத்திய ஹெஸ்புல்லா தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. Russia வில் இராணுவ அமைச்சர் ஒருத்தர், துணை இராணுவ அமைச்சர் ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கான காரணங்கள் என்ன, Russia கொஞ்சம் அவசர நிலை பிரகடனப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அனைத்தும் நம்ம ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக இன்றைக்கி பெரிய தகவல்கள் இன்றைக்கி அனலைஸ் பண்ண போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த புகைப்படத்தோடு நம்ம ஆரம்பிச்சிடலாம் கலகலன்ட்டு. ஒரு சிலருக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகும், ஒரு சிலருக்கு இது எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. ஸோ இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு ஆரம்பிக்கிறேன். குளோபல் வார்மிங் நம்ம எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோன்றதை பாருங்கள். உள்ளாடைகளே இப்போ அப்படியே சுருக்கி ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த அளவுக்கு வந்ததுக்கான காரணமே இந்த கடுமையான வெப்பத்தின் தாக்கம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரம்லாம் பார்த்தோன்னா பேண்ட்டு மாதிரி தான் இருந்தது. இப்போ அப்படியே சுருங்கி இந்த அளவுக்கு சின்னதாகி போச்சு. இந்த அளவுக்கு பேண்டிஸ் எல்லாம் சின்னதானதுக்கான காரணம் என்ன, குளோபல் வார்மிங். ஸோ நான் கூட என்ன நினச்சேன்னா, ஏதோ ஃபேஷன் போல், ஃபேஷனுக்காக தான் அப்படியே சுருங்கி வந்திருக்குன்னு நினச்சேன். அதெல்லாம் காரணம் இல்லையா, குளோபல் வார்மிங்னால தான் சுருங்கி வந்திருக்குன்ற மாதிரி இந்த இந்த பிக்சரை போட்டு பயங்கரமாக போட்டிருந்தாங்க. ஸோ இவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாமல் போனால் நல்லா இருக்காதுல்ல, அதனால் நீங்களும் பார்த்துடுங்க. அதை தவிர கென்யாவில் என்னென்னா மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பு. நைரோபியில் மிகப்பெரிய அளவுக்கான வெள்ள பாதிப்பு. அந்த வீடியோ பதிவுகளை பார்த்துக்கோங்க. எனக்கு நைரோபி அப்படின்னு உடனே எத்தனை பேர்த்துக்கு ஞாபகம் வருது இல்லை, மணி ஹெய்ஸ்ட் அப்படின்ற சீரியல், வெப் சீரிஸ், அந்த ஞாபகம் தான் டக்குன்னு வருது, கென்யா நைரோபி அப்படின்னு ஒன்று. ஸோ அங்கே பெரிய அளவுக்கு பாதிப்பு நம்ம நேற்று சீனாவில் குவாண்டாங் மாகாணத்தில் பார்த்தோம். தொடர்ந்து அங்கே மழைப்பொழிவு இருந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி காலைல கூட ஆர்கே சேனல் அதனோட வீடியோ பதிவு போட்டிருந்தேன். இன்னும் இந்த ரெண்டு வாரத்துக்கு அதுக்கான வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. ஸோ சீனா வளர்ந்த நகரங்கள் பிரச்சனை இல்லை. துபாய் கூட வளர்ந்த நகரம், சீக்கிரமாக ரெக்கவரி ஆகிட்டாங்க ரெண்டு மூணு நாளில். பட் கென்யா போன்ற நாடுகள்லாம் பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் பெட்ஷீட்டு போத்திட்டு மேலே தூங்கியே தூங்கிட்டாருன்னும் போது எந்த அளவுக்கு அவர் இந்த சூழ்நிலையை உணர்ந்திருக்கிறார் அப்படின்னு பாருங்கள். அங்கே எதுவும் மைக் எதுவும் இல்லை போல் போய் பேட்டி எடுத்து, என்னங்க உங்களுக்கு அரசாங்கம் உதவி செய்ததா, உங்களுக்கு வேலை வேலை சாப்பாடு வந்ததா, சூடாக வந்ததா, எங்கள் எம்எல்ஏ எங்கே, எங்கள் கவுன்சிலர் எங்கே, இன்னும் என்னை வந்து பார்க்கல, நான் அவருக்காக ஓட்டு போட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அந்த மாதிரி டைலாக்கெல்லாம் எதுவும் வரல. அங்கே ஒரு வேளை பணம் வாங்காமல் ஓட்டு போட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான், அதனால் அமைதியாக இருக்காங்க அப்படின்ற ஆங்கிளில் கூட பார்க்கலாம். சரி, நம்ம ரொம்ப அதிகமாக பேச வேண்டாம். இங்கே நம்ம பெரிய அளவுக்கான தகவல்களை பார்க்க வேண்டியது இருக்கிறது. ரொம்ப அவசர தகவலையும் பார்க்க வேண்டியது இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து ஃபைனல் ஒப்புதல் யாருன்னா செனட்டு கொடுக்கணும். செனட்டில் அப்படின்னா வயசான தாத்தாங்கள்லாம் கூடி உட்காந்து பேசுவாங்க, அந்த பணம் கொடுப்பதற்கான காரணங்கள் என்னன்ற மாதிரிலாம். நம்ம தொண்ணூத்தஞ்சு பில்லியன் கொடுத்து இந்த வாரை ஊக்குவிப்பதற்கான காரணங்கள் என்னன்னும் போது ஒரு செனட் முக்கியமான தலைவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, நூறு billion worth of cutting edge அமெரிக்காவுடைய வெப்பனை நம்ம கான்ட்ராக்ட் பெற்றிருக்கிறோம் இந்த யுத்தத்தினால். அது இல்லாமல் நம்ம நிறைய ஆயுதங்களை சோபாஸ்டிகேட்டடாக எக்ஸ்பென்சிவ் வெப்பனை ப்ரொடியூஸ் பண்ணுறோம் நம்ம அமெரிக்கா ஃபேக்ட்ரியில். அமெரிக்க ஒர்க்கர்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பலனடைந்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த இழப்புகள் இருந்தாலும் இதனால் அமெரிக்கா பெரிய அளவுக்கான ஆதாயங்களை அடைந்திருக்கிறது. இந்த ஆதாயங்கள் அடைகின்ற தருணத்திலேயே நம்ம Ukraine உக்கு கொடுக்கல அப்படின்னா நம்மளால் லாபங்களை ஈட்ட முடியாது இந்த யுத்தத்தினால். இந்த பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் ஏன் நீங்கள் புட்டினுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, புட்டினுக்கு ஒரு மாதிரியாக பேசுகிறீங்க, அமெரிக்கானாவே ஏன் கோவம் வரீங்கன்ற மாதிரி பேசுனா, இந்த யுத்தத்தினால யாருக்கு பலனடைந்திருக்கிறோம்? நம்ம நூறு மில்லியனுக்கு நூறு பில்லியன் மேலே அளவுக்கு பலன் அடைந்திருக்கிறோம். மேலும் அடைவோம். நம்ம இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஊக்குவிக்கப்பட்டிருக்கிறது. நிறைய ஆயுதங்கள் சோபஸ்டிகேட்டடான ஆயுதங்களை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குறோம். அதனால தான் இப்போ நம்ம கொடுக்க வேண்டிய தருணம். ஏன்னா Ukraine உடைய கதறல்கள் என்ன? Ukraine உடைய கதறல்கள் ஒரு பக்கம், இங்கே ஆயுதங்கள் இல்லைன்னா நாங்கள் வீழ்ந்துருவோம். இப்போ Ukraine வீழ்ந்துருச்சுன்னா நம்ம லாபம் சம்பாதிக்க முடியாது. அங்கே எங்கே சேம் திங் இது இன்னொன்னையும் பேசியிருக்கிறாங்க. Isreal வந்து Gaza மீது தாக்கல் நடத்துகிறாங்கல்ல, திடீர்னு கொஞ்சம் அமைதியாயிட்டாங்கல்ல, அந்த தாக்குதல் கூட கொஞ்சம் அப்படியே அடங்கின மாதிரி இருக்கிறது இல்லையா? அதற்கு கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஆயுதங்கள் தொடர்ந்து கொடுக்கணும், அவங்க தாக்குதல் நடத்தணும், அதுதான் நம்மளோட பிரதான நோக்கம். இல்லை நம்ம எப்படி வளருதுன்ற மாதிரி அந்த ஆங்கிளில் தான் அவங்க பேசினாங்க இன்னைக்கு செனட் ஆங்கிளில். அது இல்லாமல் இன்னொரு ஆங்கிள் கூட ரொம்ப முக்கியம். சரி, இவ்வளோ ஃபண்டு கொடுக்குறோமே, இந்த ஃபண்டு எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறோமானா அது கூட கிடையாது, அதுக்குமே லோன் தான். லோன் பேஸில் வட்டி பேஸில் தான் கொடுக்குறோம். இது வந்து ட்ரம்ப்போட ஐடியா. ட்ரம்ப்போட ஐடியாவை செயல்படுத்துறதுனால தான் ஸ்பீக்கர் ஜான்சன் அவர்கள் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கிறார். இல்லைன்னா கொடுத்துருக்க மாட்டார். இது முழுக்க முழுக்க லோனில் கொடுக்குறோம், மீதி பணத்தை நம்ம வாங்கியே தீருவோம், திரும்பி பணத்தை வாங்கியே தீருவோம் அப்படின்ற ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம், நம்ம இந்த யுத்தத்தினால யார் மிகப்பெரிய அளவுக்கு பலன் அடைந்திருக்காங்க, ஏன் Ukraine ஓட நான் சரண்டர் போனால் கூட இல்லை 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 போ போகக்கூடாது, நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதுதான் நீங்கள் பண்ணணுன்ற மாதிரி இன்றைக்கி நார்த் கொரியா அதிபர் கிம் ஜாங் உன் அவர்கள் கூட ஒரு வார்த்தையை, கடுமையான ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரீன் ரைட்டர் அவங்க தான், கதை திரைக்கதை எழுத்தாளர்கள் அவங்க தான். அதில் நடிகர் மட்டும் யார் அப்படின்னா ஜெலன்ஸ்கி தான். அதனால் திரைக்கதை எழுத்தாளர்கள் என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுதானே அவர் நடிப்பார், அதுக்கேற்ற மாதிரி தான் நடிப்பார்ன்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது என்ன அப்படின்னா, அந்த ஃபண்டெல்லாம் கொடுக்கறதுல நான்சி பெலோசி அவர்கள், முன்னாள் சபாநாயகர் அவர்கள் taiwan உக்கு போயிட்டு மிகப்பெரிய பூகம்பத்தை கிளப்பி இன்று வரை அந்த பூகம்பம் இன்னும் அடங்காமல் எரிந்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பெருமையான நபர் தான் அந்த நான்சி பெலோசி அவர்கள். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக Isreal பொறுத்த வரைக்கும் அவங்க நாடுகளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நான் தப்புன்னெலாம் சொல்ல முடியாது. அவங்க தற்காத்து கொள்வதற்கு right to protect it self, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நெதன்யாகு பண்ணுறது வந்து சச் அ டெரிபிள், அவர் வந்து சுத்தமாக எனக்கு பிடிக்கல, இர்ரெஸ்பான்சிபிள் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டிருக்கிறாரு, உடனடியாக ரிசைன் பண்ணணும், எனக்கு ஒரு பார்த்தாவே பிடிக்கல அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார். என்னாச்சோ அவங்களுக்கு ஏதோ கோபம் போல். அதனால் நெதன்யாகு அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று முன்னாள் சபாநாயகர் நான்சி பெலோசி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் காலையில் ஆர்கே சேனல் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த வீக் போகிறாரு அப்படின்னு தான் நான் நினச்சேன். நான் ஆக்சுவலாக ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் பார்த்தா போய் இறங்கிட்டாருங்க. நீங்களும் அந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் என்ன உங்களுக்கு வித்தியாசங்கள் நீங்கள் உணர்றீங்க அப்படின்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன்னா அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இறங்குறாரு. அந்த இறங்கும்போது அங்கே ஃபாரின் மினிஸ்டர்ஸோ இல்லை சீனாவோட முக்கியமான நபர்களோ யாருமே அங்கே வரவேற்கலை. ஒன்று. இரண்டாவது என்னென்னா, இந்த ரெட் கார்பரேட் க்ரீன் கார்பரேட் அதெல்லாம் போடுவாங்க. நார்மலாகவே ஒரு முக்கியமானது ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வராங்க அப்படின்னு உடனே அந்த ரெட் கார்பரேட்லாம் போட்டு கொஞ்சம் சிறப்பான வரவேற்புலாம் கொடுப்பாங்க. அந்த வரவேற்புமே கொடுக்கல. இது வந்து அமெரிக்காவில் எதுக்காக போகிறாங்க அப்படின்னா, குறிப்பாக அங்கே செனட்டில் ஒப்புதல் கொடுத்ததுக்கப்புறம் அவசர அவசரமாக கிளம்பி எங்கே போகிறாரு, அங்கே போகிறாரு. ஸோ செனட்டில் ஒப்புதல் வந்து taiwan உக்கும் சேர்த்தி தான் கொடுக்குறாங்க. taiwan உக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? எட்டு பில்லியன் கொடுக்குறாங்க. இந்த எட்டு பில்லியன் கொடுக்கறது இல்லாமல் நேரடியாக அங்கே போயிட்டு மிரட்டிட்டு வராங்க. மிரட்டுறதுக்காக தான் அங்கே போகிறாங்க. இங்கே பார், நான் ஒரு நேரம் ஒரு நேரம் இருக்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டேன், சரியா? அது மூணு நாள் மூணு நாள் விசிட் போகிறாரு. மூணு நாள் விசிட்டில் போயிட்டு நாங்கள் எடுக்கப்படுகிற நடவடிக்கையினால் நீங்கள் எங்கெங்கே பாதிக்கப்படுவீங்கன்னு நேரடியாக விளக்கிட்டு பெரிய அளவுக்கு எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டு வராரு. அதில் அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷி ஜின்பிங் அவர்களை வந்து பார்க்க போகிறாரா இல்லை பார்க்க மாட்டாரான்ற மூன்றாம் நாள் கடைசியில் பார்க்குவாருன்ற மாதிரி ஒரு சில ஊடகங்கள் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில ஊடகங்கள் வந்து இன்னொன்று சொல்லலை. பட் இவர் கரெக்டாக இறங்கும்போது இன்று சீனாவுடைய செய்தி குறிப்பு என்ன சொல்லிட்டாங்கன்னா, மே ஏழாம் தேதி பெல்க்ரோத் பகுதிக்கு நான் போகிறேன். அந்த பெல்க்ரோத் பகுதியில் குறிப்பாக நேட்டோ நாடுகளோட தாக்கத்தால் அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் பார்த்துட்டு சீனாவுக்கான சீனாவும் Russia வுக்கான அந்த ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் வளர்த்த போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, குறிப்பாக யுனைடெட் ஸ்டேட்டுக்கு எகைன்ஸ்டா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் கால் வைக்கிறதுக்காக எரியும் டிராகன் அப்படி அவங்க அப்படி தானே பில்டப் கொடுப்பாங்க சீனா தரப்புலேருந்து. நாங்கள் தீப்பொறி திருமுகத்தோட தங்கச்சி மாதிரி இவங்க வந்து எரியும் டிராகன், நாங்கள் நெருப்பு கக்கனா தாங்க மாட்டேங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. அந்த ஆங்கிளில் பார்த்துடலாம். அந்த ஆங்கிள் என்ன சொல்கிறாங்கன்னா, மிகப்பெரிய அளவுக்கு Russia வுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், பிளிங்கன் அவர்கள் நேரடியாக போய் மிரட்டுறதும் இல்லை நாங்கள் Russia பக்கம் இருக்கிறதும் என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம், அமெரிக்கா இங்கே மட்டும் மிரட்டலை, சீனாவை மட்டும் நேரடியாக போய் மிரட்டலை.
ஈராக்கினுடைய பிஎம் வந்து அங்கே வாஷிங்டன் போயிருந்தார்ல, வாஷிங்டன் போகும்போது அவரையும் பிடிச்சி மிரட்டி விட்டு அனுப்பியிருக்கிறார். ஆள் வந்து கட கட கடன்னு நடுங்கி போயிட்டு வந்திருக்கிறாராம். என்ன காரணம் அப்படின்னா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எங்களுடைய ட்ரூப் மீது அடிக்கடி தாக்கல் நடத்துகிறாங்க, ஈராக் ரெசிஸ்டன்ஸ்ன்றாங்க, அந்த ரெசிஸ்டன்ன்றாங்க, இந்த ரெசிஸ்டன்ஸ்ன்றாங்க, என்ன நினச்சிட்டு இருக்காங்க? உங்கள் வா ஈராக் முடிஞ்சால் எங்கள் நிலைகளை தாக்கல் நடத்துறதை நீங்கள் காப்பாற்றணும், ஈராக் மட்டும் இல்லை சிரியாவுக்குள் நடத்துறதும் காப்பாற்றணும் அப்படின்னா எங்களுடைய பழைய ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே, கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, காலி பண்ணிவிடுவோம் அப்படின்னு அவரையும் மிரட்டி அமைச்சிருக்கிறார் அப்படின்னு ராய்டர்ஸ் பத்திரிகைகள் வந்து பெரிய அளவுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்னப்பா இது, நாட்டாமல் என்ன அந்த பக்கம் வளைச்சி மிரட்டுறாங்க, இந்த பக்கம் வளைச்சி மிரட்டுறாங்க, ஒரே இதில் இருக்காங்க. சரி, அதை தாண்டி இன்னொரு விஷயத்தை கூட நாட்டாமல் அடி வாங்கினதே ஒரு விஷயத்த சொல்லிடலாம். இந்த redsea கடல் பகுதியில் ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன்னு இன்று வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு தாக்கல் நடத்திருக்காங்க டிஜிபௌட்டி பகுதியில். டிஜிபௌட்டியில் யூகேனுடைய சரக்கு கப்பல் ஒன்று வந்திருந்ததாகவும் அந்த சரக்கு கப்பல் மீது தாக்கல் நடத்தி விட்டோம் என்று ஹெமினி ஹவுதிகள் மிகப்பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நார்மலாகவே இதை நம்ம ரெண்டு ஆங்கிளில் பார்க்கலாங்க. ஒருத்தர் வந்து நிலப்பரப்பில் இருந்து நீர்ப்பரப்பில் இருக்கக்கூடிய நிலைகளை தாக்கல் நடத்துறது ஈஸியாகிடும். பட்டு நீர்ப்பரப்புலேருந்து போர்க்கப்பலிருந்து ஓரளவுக்கு மேலே தாக்கல் நடத்த முடியாது. இப்போ இதே ஆங்கிள் நம்ம taiwan சீனா கூட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சீனா ஏன் இன்னுமே யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க? அமெரிக்கா இவ்வளோ மிரட்டினாலும் நேரடியாக வந்து மிரட்டி தலையில் வந்து கொட்டு வச்சுட்டு போனால் கூட, இப்போ ஆண்டனி பிளிங்கன் கிட்டத்தட்ட கொட்டு வச்சுட்டு போன மாதிரி தான் சீனாவுக்கு. அப்படி கூடமே அவங்களால நடவடிக்கை எடுக்க முடியுமான்னா, இவங்க நீர்ப்பரப்பில் இருந்து தான் தைவானை தாக்கணும். அப்படி நீர்ப்பரப்பில் இருந்து தாக்கும்போது ஈஸியாக தைவானுக்கு தாங்க ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ஏன்னா அது போர்க்கப்பல்லாம் எந்த அளவுக்கு வீழ்ச்சி வர வைக்கணும், அந்த வாட்டர் ட்ரோனை எந்த அளவுக்கு பயன்படுத்தணுன்றது எல்லாத்தையுமே இவங்களுக்கு ஈஸியாக தெரியும். ஸோ நிலத்தில் இறங்க முடியாத அளவுக்கு taiwan என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு முன்னே எல்லாமே பெரிய பெரிய இரும்பு ராடெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து லேண்ட் ஆகாத மாதிரி பண்ணிட்டாங்க சீனா சைட்லேருந்து உள்ளே இறங்கும் போது. ஸோ அதனால தான் இன்று வரைக்குமே சீனா என்ன பண்ணுறாங்கன்னா, பேச்சுவார்த்தை மூலியமாக போகலாமா போகலாமான்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா விடுற பாடு இல்லை. நீ பேச்சுவார்த்தை வர வரைக்கும் நாங்கள் விட்டுருவோமா, உன்னை அடிக்க வைக்காம விட மாட்டோம், நீங்கள் நாங்கள் பண்ணுற டென்ஷனில் நீ அடிச்சே ஆகணும், அதை வைத்து நாங்கள் இந்த பக்கம் ஒரு பக்கம் வியாபாரம் பண்ணாலும் இன்னொரு பக்கம் உங்கள் மீது பொருளாதார போட்டுக்கிறோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி Ukraine ஐ தூண்டி விட்டு கரெக்டாக Russia வை அடிக்க வைத்தாங்களோ அதே மாதிரி இந்த பக்கம் தைவானை தூண்டி விட்டு எப்படியாவது சீனாவை அடிக்க வைக்கிறது அவங்க திட்டம். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் சீனா உசுப்பேற்றி விட முடியாது. அவங்க ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பிளான், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வெறிகொண்ட வேங்கையாக தெரிகிறார்கள் அமெரிக்கா தரப்பில் இருந்து. சரி, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நேற்றைய வீடியோ பதிவில் நான் உங்ககிட்ட காட்டியிருந்தேன், ஒரு முப்பது கிலோமீட்டர் இன்டெப்த்தில் ஹிஸ்புல்லா வந்து சாரி ஹெஸ்புல்லா வந்து தாக்கல் நடத்தியிருந்தாங்க Isreal நிலைகள் மீது. ஒரு எட்டுலேருந்து ஒரு இருபது இடத்துக்கு மேலே தாக்கல் நடத்தியிருந்தாங்க. நேற்று அந்த வீடியோ பதிவு கூட நம்ம பார்த்துருந்தோம். இன்று என்ன பண்ணிட்டாங்க, நாற்பது டார்கெட்டை வந்து வச்சுருக்காங்க. Isreal வந்து சவுத்தர்ன் லெபனான் பகுதிக்குள்ளார தாக்குதல், குறிப்பாக அவங்களுடைய மிலிட்டரியினுடைய கண்ட்ரோல் ஃபெசிலிட்டிஸ், அவங்களுடைய ஆயுதங்கள் எங்கே இருக்கிறது, அப்புறம் ஸ்டோரேஜ் சைட் எங்கே இருக்கிறது, அது இல்லாமல் அவங்களுடைய ஏர்கிராஃப்ட், அவங்களுடைய டேங்க்கு பெரிய அளவுக்கு நாங்கள் குறிகளை குறி வைத்திருக்கிறோம். நிச்சயம் அவர்களுடைய மிலிட்டரி தரப்பிலிருந்து பெரிய இழப்புகளை வந்து சந்தித்திருப்பார்கள், அதை நீங்கள் நாளைக்கு எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது ராக்கெட் பெரிய இல தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க ஊடகங்கள். ராய்டர்ஸ் பத்திரிகையும் அல்ஜசீரா பத்திரிகைகள் கூட அதை தான் உறுதி பண்ணியிருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகளும் என்ன, அங்கங்கே மலைப்பகுதியில் டமார் டுமீர் டமார்னு அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து விழுந்து வெடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்கா பெரிய அளவுக்கு வசனம்லாம் விட்டாங்க. எங்களுக்கு வந்து மனித உரிமை மீறல்கள் எங்கே நடக்குதோ அங்கே நாங்கள் நிச்சயம் பெரிய அளவுக்கு தடைகளை விதிப்போம்னு சொல்லிட்டு Isreal இருக்கக்கூடிய நெட்ஸா எஹுடா பெட்டாலியன் பெட்டாலியன் பெட்டாலியன்ற மாதிரிங்க பெட்டாலியன் குரூப் மீது ஒரு பெரிய பொருளாதார தடை ஒன்று விதிச்சாங்கல்ல. இந்த பொருளாதார தடையை கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து அமெரிக்காவுக்கு இல்லை இல்லை கொஞ்சம் உங்கள் மனிதாபி மனிதாபிமானத்தெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஓரங்கட்டி வைங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அதனால் சொல்லிட்டு அதை இப்போதைக்கு நாங்கள் பண்ணல, அதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறோம், நீங்கள் ஏதாவது நாங்கள் எங்கள் பேச்சை கேட்கலன்னா மட்டும்தான் அந்த பொருளாதார தடையை வந்து பிரயோகிக்கப்போம் அப்படின்னு சொல்லிட்டு Isreal வந்து இன்னொரு ஐடியாவும் கேட்டிருக்காங்க அமெரிக்கா கிட்ட. அந்த ரஃபா பகுதிக்குள்ளே உள்ள நுழையலான் இருக்கோம். ஏன்னா இன்று கூட ஹமாஸ் தரப்பில் என்ன உறுதிப்படுத்தியிருக்காங்கன்னா, அவங்களுடைய முக்கியமான ஆஃபீஸர்ஸ் முப்பது பேர் ரொம்ப சேஃபாக இருக்கிறாங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் தரப்பில் உறுதிப்படுத்தியதுக்கப்புறம் அப்போ நூற்றி நாற்பது பிணை கைதிகளில் முப்பது பேர் பக்கம்தான் சேஃப்ன்றாங்க, மீதி பேர் உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. இதுக்கப்புறமும் நாங்கள் பின்னோக்கி இருந்தால் செட் ஆகாது, அதனால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்குள்ளார நாங்கள் ரஃபா பகுதிக்குள்ளே நுழையலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் ஒரு சில ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எகிப்துக்கிட்ட பேசி அந்த டென்ட்டெல்லாம் கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணி அந்த பக்கம் தள்ளுறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு லட்சம் மக்கள் அந்த இடத்துல இருக்காங்க, மேபி உள்ள நுழையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இரண்டு மூணு தாக்குதலும் அந்த இடத்துல நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ ஆனால் ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எத்தனை தாக்கல்னாலும் நடத்திக்கோங்க, கடந்த இருநூறு நாட்களில் நீங்கள் சாதிச்சது என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லை, எங்களை எங்ககிட்ட சின்ன அளவு கூட நெருங்க முடியல, உங்கள் வசனம் மட்டும் தான் எங்ககிட்ட பெரிய அளவுக்கு நெருங்கியதை தவிர வேறு எதுவுமே நெருங்கவில்லை அப்படின்னு ஹமாஸ் தரப்பில் ரொம்ப டேராக Isreal உக்கு ஒரு அறிக்கையுமே வந்து விட்டுருக்காங்க. துருக்கி வந்து மிகப்பெரிய ஒரு மேஜர் பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ஆக்சுவலாக நம்ம பார்த்தோம், நம்ம துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அவர்கள் ஈராக்குக்கு போயிருந்தார். ஈராக்கில் அக்ரிமெண்ட்டில் போட்டாங்க. அந்த ஈராக் அக்ரிமெண்ட்டில் சேம் டைம் சவுதியோட மிக முக்கியமான தலைவர்கள் கத்தாரு, இது மாதிரி தலைவர்கள்லாம் வந்து அங்கே இருந்தாங்க இல்லையா. அங்கே என்ன பண்ணுறாரு, அவரோட ஆசையை வந்து சொல்கிறாரு. இப்போ அராப் அண்டு முஸ்லீம் கண்ட்ரீஸ் எல்லாம் வந்து Gaza வார் முடிந்ததுக்கப்புறம் நம்மளுக்குன்னு ஒரு ஜாயிண்ட் மிலிட்ரி ஃபோர்ஸஸ் வந்து உருவாக்கணும் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணலாம் அப்படின்னு பயங்கர டீப் டிஸ்கஷன் போயிருக்கு. பட் இதில் Arabcountries எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிளானை ஒரு சில நாடுகள் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. எகிப்து வந்து டைரெக்டாகவே ரிஜெக்ட் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, நோ நோ இது செட் ஆகாது, நாங்கள் வெளியேறோன்ட்டாங்க. பட் சவுதி அரேபியா எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. பட் துருக்கி வந்து ஆஃபர் கொடுத்தாங்க, அரபு நாடுகள்லாம் நம்ம ஒன்றிணையலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஆஃபர் கொடுத்ததுக்கு. பட் ஒரு சில நாடுகள் யோசனைன்னு ஒரு சில நாடுகள் எதுக்கும் செய்கிறாங்க. இந்த இடத்துல அமெரிக்கா ஓஹோ ரெண்டு பேர்த்த மிரட்டி இருக்கிறோம், ஒன்று ஈராக்கு, இன்னொன்று சீனா மிரட்டுறோம், அடுத்து இவங்களையும் கூப்பிட்டு மிரட்டணும் போல் அப்படின்னு மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் Iran உமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய தனது ஐஆர்ஜிசி படைகளையும் டமாஸ்கஸ் பகுதியில் குறிப்பாக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லாத்தையுமே விட்ரா பண்ணிட்டாங்க. இப்போ இப்போதைய நிலைமைக்கு Iran உடைய எந்த இராணுவ வீரர்கள் சம்மந்தப்பட்ட யாருமே ஈராக்லேயோ சிரியாவுக்குள்ளாரோ இல்லை, எல்லாத்தையுமே வெளியேற்றிட்டாங்க. ஏன்னா எந்த நேரத்துலையும் வந்து நம்ம வீரர்கள் மீது நிச்சயம் அவர்கள் தாக்கல் நடத்துவாங்கன்ற மாதிரியான தகவல்கள் வந்தவுடனே வெளியேற்றிட்டாங்க. அதே சமயத்தில் Iran வந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் மோர் நியூக்ளியர் பிளான்ட்டை வந்து நாங்கள் உருவாக்க போகிறோம், கிட்டத்தட்ட இருபதாயிரம் மெகாவாட்ஸுக்கு மேலே நியூக்ளியர் பவர் பிளான்ட் மூலயமா உருவாக்க போகிறோம், எல்லா ஏரியாவும் நாங்கள் விரிவாக்கம் செய்ய போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைன்னு இருக்காங்க. இது ஐஏஏ எந்த ஆங்கிளில் பார்க்குறாங்கன்னா, இவங்க நியூக்ளியர் பிளான்ட்டை உருவாக்குறாங்கன்ற பேரில் அணு ஆயுதத்தை வந்து தயாரிக்க போகிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை இவங்க சொல்ல ஆரம்பிப்பாங்க. பட் Iran தரப்பில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, நோ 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 நாங்கள் நியூக்ளியர் பிளான்ட்டை தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜெர்மனி யூஎன்ஆர்டபிள்யூனுடைய ஃபண்டு நிறுத்தி வச்சுருந்தாங்க, இன்று வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், அதில் சும்மா வந்து அவங்க பேச்சு கேட்டு இவங்க பேச்சு கேட்டலாம் எங்களால் நிறுத்தலாம் முடியாது, நான் எந்த ப்ரூஃப்மே எங்களுக்கு கிடைக்கல, யூஎன்ஆர்டபிள்யூ கூட சொல்லியிருக்காங்க, அதனால் நாங்கள் ஃபண்டு ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. சரி, இப்போ அப்படியே நம்ம மற்ற தகவல்கள் நகரணும் அப்படின்னா, அர்மீனியா அசர்பைசானில் அசர்பைசானுடைய தலைவர் ஆலியோவ் அவர்கள் பிரசிடென்ட் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கிரீஸ், பிரான்ஸ், இந்தியா மூணு நாடுகளையும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மூன்று நாடுகள் தான் பெரிய அளவுக்கான அர்மீனியாவுடைய ஆயுதங்களை கொடுத்து இங்கே அமைதியற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குறீங்க, அதனால் அர்மீனியாவுக்கான கடைசி எச்சரிக்கை don't don't do it அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த don't don't do it அப்படின்ற வார்த்தையை வந்து நீங்கள் எங்கே கேள்விப்பட்ட சொல்ல, பைடன் அவர்கள் operation prosperity guardian Red Sea கடல் பகுதிக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொன்னார். Don't don't do இட்னாரு. அந்த don't do it அந்த வார்த்தை வந்து இன்னுமே சொல்லிட்டு தாங்கிறாரு. இப்போ யாருக்கிட்ட சொல்கிறாருன்னா, ஈராக்கை மிரட்டுறாரு, சீனாவை மிரட்டுறாரு, அங்கே போயிட்டு சீனாவை கொட்டு விட்டு வராங்க. அதே சமயத்தில் மிலை அவர்கள் மிலை அவர் பிள்ளைகளை கொடுத்த தொலை தாங்க முடியாமல் அங்கே அர்ஜென்டினாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியோட ஸ்டூடெண்ட்லாம் பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துட்டாங்க. எதுக்காக அப்படின்னாங்கன்னா, பெரிய அளவுக்கு பட்ஜெட்டில் நிதியை குறைக்கிறேன் நிதியை குறைக்கிறேன் சர்ப்ளஸ் சர்ப்ளஸ் பட்ஜெட்னு ரொம்ப பெருமையாக சொல்கிறாரு. யூனிவர்சிட்டிக்கான எந்த ஃபண்டிங்குமே கொடுக்கல, இது வந்து ஒட்டுமொத்தமாக கல்வித்துறையை முடக்குகின்ற செயல். ஃபண்டே ரிலீஸ் பண்ணாமல் எல்லா ஃபண்டையும் முடக்கிட்டு நீங்கள் சர்ப்ளஸ் இல்லை, இன்னும் சர்ப்ளஸ் பட்ஜெட்டு கூட நீங்கள் பண்ணுவீங்க, மில்லை எங்களுக்கு கொடுக்குற தொல்லை போதும் அப்படின்னு அர்ஜென்டினாவுடைய அதிபரை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு போராட்ட களம் அந்த பக்கம் பூண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இவர் வந்து வெற்றி கழிப்பில் இருக்கிறார். காரணம், என் பட்ஜெட்டை வந்து ப்ளஸில் ஆக்கிட்டேன்னு சொல்லிட்டேன். ஆக்சுவலாக நான் அர்ஜென்டினாவுடைய தகவல் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அர்ஜென்டினாவுடைய வெளியுறவு தூதரகத்தில் ஒரு தாக்குதல் தொண்ணூற்றி நாலில் ஒரு தாக்குதல் நடந்ததுங்க. இந்த தாக்குதலுக்கு சம்மந்தப்பட்ட நபர் யாருன்னா Iran ஓட ஐஆர்ஜிசியோட இன்டீரியர் மினிஸ்டராக இருக்கிறார். இப்போ இப்போ இவர் வந்து பாகிஸ்தானில் இப்ராஹிம் ரெய்சி கூட போயிருக்கிறார். இவர் இவர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இன்டர்நேஷ்னல் அரெஸ்ட் வாரண்ட் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க அர்ஜென்டினா. காரணம் என்னன்னா இன்டர்போல் விசாரணை மேற்கொள்ளணும். குறிப்பாக இப்போ பாகிஸ்தானுக்கு உள்ளே போயிருக்கிறார் அவர், அதனால் உடனடியாக பாகிஸ்தான் அரெஸ்ட் பண்ணணும். குறிப்பாக அமெரிக்கா இதை வந்து இன்டர்ஃபை பண்ணணும். இவர் தான் வந்து எங்கள் தலைமை தலைமையகத்தில் வந்து ஒரு தாக்கல் நடத்தினாங்க. Isreal தலைமையகத்தில் அர்ஜென்டினாவுக்குள்ளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நாலில் தாக்கல் நடத்தினா உடனடியாக கைது செய்ய வேண்டும் அப்படின்னு ஐஆர்ஜிசிக்கு முக்கிய கமாண்டர் இன்டீரியர் கமாண்டருக்கு எதிராக ஒரு அரெஸ்ட் வாரண்டை வந்து பிறப்பித்திருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு செயல்படும் அப்படின்னு தெரியல. இதனால் மிலை அவர்கள் வந்து Iran மீது ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாரு. எந்த நேரத்தில் என்ன ஆக போதோ தெரியல. மிலை அவர்கள் டென்ஷன் ஆகிட்டாருன்னா சாதாரண விஷயம் இல்லை. சரி, இப்போ நம்ம எங்கே போகலாம்? நேராக Russia வுடைய தகவலுக்கு போயிடலாம். Russia வுடைய தகவல் அப்படின்னா Russia வுடைய deputy defence minister Timur Ivanov அவர்களை வந்து கைது பண்ணுறாங்க. எதற்காக அப்படின்னாங்கன்னா பிரைபரி கேஸ், லஞ்சம் வாங்கியதற்காக கைது செய்கிறாங்க. லஞ்சம் வாங்கியதற்காக அப்படின்னா இவர் தலைமையில் தான் இராணுவத்துக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கிலிருந்து ஆயுதங்கள் வாங்குறது மாதிரி நிறைய விஷயங்கள் போயிருக்கிறது. பெரிய அளவுக்கு வந்து கைது பண்ணி அவரோட மேன்சன் ஹவுஸ் எல்லாமே பயங்கரமாக சர்ச் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சம் டாலருக்கு மேலே அளவுக்கு பல ஆயிரம் கோடி அளவுக்கு கடன் கடன்ற பாருங்க லஞ்சங்களை வாங்கி குவித்திருக்கிறார் அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு. மனுஷன் எப்படி மாட்டினார் அப்படின்னா இங்கே போர் புரியிறதுல பெரிய இதாக இருக்குது. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அவங்களோட ஒய்ஃப் ஃப்ரான்ஸில் போயிட்டு பாரிஸில் போயிட்டு நிறைய அணிகலன்கள் ஆபரணங்கள்லாம் வாங்கி வாங்கி ஃபோட்டோ வேறு அதில் இன்ஸ்டாகிராமில் போட்டாங்களா எதில் போட்டாங்கன்னு தெரியல. ஒவ்வொன்றுமே வந்து க்ரோர் கணக்கில் சாதாரணமாக மிக அதிகமான ரேட். இந்த இஷ்யூ எப்போ வந்தது அப்படின்னா Ukraine உடைய ஜெலன்ஸ்கி அவங்களோட ஒய்ஃப் இதே மாதிரி பாரிஸில் போயிட்டு விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு Ukraine உக்குள்ளே வந்தாங்க. அப்போ பெரிய இஷ்யூ ஆச்சு. அவங்க சமாளிச்சிட்டாங்க, பிரச்சனை இல்லை. பட் இவரால் சமாளிக்க முடியாதுல்ல அந்த ஒரு விஷயம். எப்போ இங்கே பெருசாக போர் நடந்துகிட்ருக்கு, ஒய்ஃப் அனுப்பிட்டு அங்கே பெரிய பர்ச்சேஸ் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு ஆங்கிளில் இன்னொரு கான்ஸ்பிரன்சி தியரி என்ன சொல்கிறாங்கன்னா இவங்க ஒய்ஃப் வந்து Isreal சேர்ந்தவங்க, அதனாலன்றாங்க. Isreal இல் சேர்ந்த ஒய்ஃபுக்காக இந்த அளவுக்கு பெருசாலாம் எடுக்க மாட்டாங்க. பட் அந்த கான்ஸ்பிரன்சி தியரி அப்படியும் சொல்கிறாங்க. இருந்தாலும் அவரோட ஆடம்பர வாழ்க்கை இதெல்லாம் பார்க்கும்போது சந்தேகம் வந்து ஒரு கைது பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Russia இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு வெர்ஷன் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடும் அதே போல் long range anti aircraft missile எஸ்ஏஎம்மும் ABM missile defence system வந்து counter hypersonic and anti satellite மிசைல்ஸை வந்து கவுண்டர் பண்ணுவதற்காகவும் மிக அடுத்து டெவலப் பண்ணாங்க, மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு நேட்டோ நாடுகளோட கிஃப்டான ஜெர்மனுடைய Marder one A three infantry fighting vehicle, Ukraine உடைய அஸ்வர்ட்ஸ் பிஎம்டியும் அதே போல் அமெரிக்காவுடைய M double one three armed personnel கேரியரும் எங்கள் களத்தில் விட்டுட்டு போனது எல்லாமே நாங்கள் லோடு ஏற்றி நாங்கள் எங்களுக்கு இதுக்கப்புறம் பயன்படுத்த போகிறோம். இந்த மாதிரி நிறைய கிஃப்ட் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன். இன்னும் இப்போ வேறு அறுபத்தோரு பில்லியனுக்கு மேலே கொடுக்குறீங்களே, இந்த மாதிரி கிஃப்ட் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் நக்கலுக்கு சொல்லலாம், இருந்தாலும் நான் நேற்று சொன்ன தகவல் இன்னொரு தகவலை கூட உங்கள்கிட்ட பரிமாற. இந்த வரைபடத்தை பாருங்கள். இந்த வரைபடத்தில் செவஸ்டோபோல் மீது தாக்கல் நடத்துவதற்கு ஒரு மூன்று ட்ரை பண்ணியிருக்காங்க ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆஃப் Ukraine. இருபத்தி மூணாம் தேதி இன்றைக்கி மூன்று கிரிமியா கிட்டத்தட்ட கிரிமியா தாக்கல் நடத்தினாங்க. நேற்றே ஒரு வரைபடத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு பெரிய திட்டம் தீட்டிகிட்டு இருக்காங்க கிரிமியா பகுதியை தாக்கல் நடத்துறதுன்ற மாதிரி. அந்த தாக்கல் நடத்தும் போது இங்கே பாருங்கள், அமெரிக்காவுடைய force M Q nine A Reaper drone எந்த இடத்துல இருக்கிறது, யூகேவுடைய air force R one thirty five இருபத்தி மூணாம் தேதி எந்த இடத்துல இருக்கிறது, இந்த பக்கம் ஃப்ரான்ஸுடைய ஏர் ஃபோர்ஸஸ் வந்து இஎஃப்ஏ எந்த இடத்துல இருக்கிறது, அந்த ஆர்கியூ ஃபோர் பி வந்து செவஸ்டோபோல் பக்கம் எல்லாமே சுற்றி வளைச்சி எல்லாமே ஒருங்கிணைந்து மிகப்பெரிய துல்லிய தாக்குதல்களை கொடுத்து ஒரு பெரிய அட்டாக்கையும் பெரிய திட்டத்தையும் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க கிரிமியா பகுதிக்குள்ளார. கிரிமியா பகுதியை முழுமையாக முடிப்பதற்கான திட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. இந்த அறுபத்தி ஓரு பில்லியனும் அதற்காக தான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பேருக்கு சொல்லலாம், பட் நம்ம தான் ஏற்கனவே சொல்லிட்டுமே பலருடைய இறப்பில் தன்னுடைய லாபத்தை அடைந்திருக்கிறது அமெரிக்கான்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இல்லை அந்த மாற்று கருத்தில் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. Russia வும் Ukraine உம் நேருக்கு நேராக உட்கார்ந்து பேசி குழந்தைகளை பரிமாறிக்கிறாங்க. இருபத்தொம்போது சில்ட்ரன் யார் Ukraine லேருந்தும் பத்தொம்பது சில்ட்ரன் வந்து Ukraine லேருந்து Russia வுக்கு போகிற விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த இடைய மத்தியஸ்தில் கத்தார் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேர் வாங்கியிருக்காங்க. அவங்க தான் ஓடி வந்து ரெண்டு பேர்த்துக்கான பிரச்சனையை தீர்த்து வச்சுருக்காங்க. யூகோபோஸ் அப்படின்ற ஒரு ஆடை நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் வெளியேறோம், Russia வை விட்டு வெளியேறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இத்தனை வருஷமாக அங்கே தான் இருந்திருக்கிறாங்க ஜெர்மனி சேர்ந்த நிறுவனம். காரணம் என்னென்னா Russia வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதுக்கப்புறம் வெளிநாடு சேர்ந்த நிறுவனங்கள் யாராக இருந்தாலும் சரி எங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே டிஸ்கவுண்ட் பண்ணி எங்கள் ஆளுங்களுக்கு விற்றுருங்கன்னு சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுக்குறாங்கனால வெளியேறன்றாங்க. அதுக்காகலாம் இல்லை, வெளிநாட்டு சொத்துக்களை முடக்கி அவங்க விற்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இன்னும் Russia வுக்குள்ள வெளிநாட்டானுக்கான சொத்துக்கள் இங்கே நிறைய இருக்கிறது. அதெல்லாம் முடக்கியதுக்கப்புறம் வந்து சேல்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நார்த் கொரியா மிகப்பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. தென்கொரியாவை விட மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆயுதம் சரி மிலிட்டரியும் சரி நாங்கள் வளர்ந்துருக்கிறோம் அப்படின்னு கிம் ஜாங் அன்னோட தங்கச்சி வந்து மிகப்பெரிய அளவுக்கு ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காங்க. தென்கொரியா பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுடைய கோமாளிகள், அந்த அமெரிக்காவுடைய கோமாளிகளையும் கேங்ஸ்டர்ஸையும் நாங்கள் எப்படி பயமுறுத்தணுமோ தெரியும். ரீசெண்டாக நாங்கள் போர் பயிற்சியில் கிட்டத்தட்ட நூறு மிலிட்டரி ஏர்கிராஃப்ட்லாம் பயன்படுத்தியிருந்தோம். இது எல்லாமே தென்கொரியாவுக்கும் அமெரிக்காவுக்கான எச்சரிக்கை, நாங்கள் எந்த நேரத்திலும் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல், அந்த ஓரளவுக்கான தகவல் ஒரு சில தகவல் நோட் பண்ணி வச்சேன். சரி, நான் Ravikumar ஆர்கே சேனலில் பேசிக்கலாம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.